Hi Siva.
Hi sir.
Hello, வணக்கம்.
Hello.
This is my wife Anitha.
Hi.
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 வாங்க.
அப்புறம்
இவங்க அனிதா.
ஹாய்.
இவங்க பிரதிபா.
என்ன டிஎல் லேட்டு? டிராஃபிக்கா?
எவன்டா எனக்கு ரூட் சொன்னது?
என்னடா பண்ண?
ம் hi sir, I am Ramesh, சிவாட best friend.
ம் ஹாய் சுதசா. என் ஒய்ஃப் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, என்ன பண்ணியோ தெரியாது சிவா. நான் ஒரு கட்டிங் போட்டே ஆகணும்.
மச்சி, நம்ம மேட்ரு.
எல்லாம் மேலே ரெடியா இருக்குடா. ஆ
ஆ
அப்புறம் எங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ம்
வாங்க டிஎல்.
ஈரா சமாளிச்சுட்டு வரேன்.
ஆ சரி, ஓகே.
சரி நம்ம போகலாம்.
ஆ போகலாம்.
சொல்லுங்கண்ணா.
சார், டெலிவரி பையன் லீவு. கிரில் சிக்கன் நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்களா?
தோ இப்போ கிளம்பி வரண்ணா.
ஆ ஓகே.
எங்கடா போகிற?
நான் போகல, நீ தான் போக போகிற.
Grill chicken?
S.
Grill chicken இல்லாமல் சார் அடிக்க மாட்டீங்களோ?
ம்
சரி, வண்டி சாவி கூடி போயிட்டு வரேன். டேய், காரில் வந்திருக்கேன்டா.
ம்
எப்போவுமே வாங்குற ஹோட்டல் தானே.
ஆமாம், சீக்கிரம் போயிட்டு வா.
ம் அப்படியா? ம் ஜூஸ் மட்டும்தான்.
ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுறேன். ஆ ஓகே.
போதும் போதும் போதும்.
ஆ ஓகே, சியர்ஸ்.
சியர்ஸ்.
வாங்க டிஎல், உங்களுக்கு தான் வெயிட்டிங்கு.
இதுதான் வெயிட் பண்ணுற லட்சணமா?
அட வாங்க டிஎல்.
எங்கடா உன் ஃப்ரெண்ட் ரமேஷ்?
அது சரி, டயர் வேறு பஞ்சர் ஆயிடுச்சு. ஒழுங்காக கார்லேயே வந்திருக்கலாம். என்ன தப்பு பண்ணுறது?
ம்
Just juice. ஆ
juice. ம்
ம்
டெய்லியும் தான் குடிக்கிறோம், இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக குடிக்கலாமா? ஆ அட பாவீங்களா, பொறுமையாக அடிக்கலான்னு இப்போ தானே சொன்னேன்.
பெண்டன்ட்லாம் சூப்பராக இருக்கே, எங்கே வாங்குனீங்க?
லாஸ்ட் வீக் பாலி போயிருந்தோம்ல, அங்கே வாங்கினது.
ஓ Okay okay.
வச்சாடா செலவு.
ம்
இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு ஊரை சுற்றி பார்க்குறத விட திங்ஸ் வாங்கின செலவு தான் நிறைய ஆச்சு. என்ன டிஎல், உங்கள் வீட்டில் எப்படி?
ஆனா நான் அவர்கிட்ட எதுவும் கேட்டதில்ல.
இப்போ வரைக்கும் அவள் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல தெரியுமா?
Super sir.
ஆ Just juice.
Juice. ஆனா அவர் பாசமா கேட்பாரு, உனக்கு ஏதாவது வேணுமான்னு.